நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சித்த அமிர்தயோகம் கூடிய நாளாகும். இரவு பன்னெண்டு மணி வரை நவமியும் பின் தசமியும். ஆயுள் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி வரையிலும் பின் மக நட்சத்திரம். இன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று மதியம் இரண்டு மணி அளவில் சூரியன் பரணி நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்தில் நுழைகிறார். அக்னி நட்சத்திரம் என்பது பரணி மூணாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் முடிய வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலமாகும். இக்காலத்தில் சூரியன் பூமியின் மீது மிக நேராகவும் தன் ஒளிக்கதிர்களை எந்தவித இடையூறுமின்றி செலுத்துவதால் வெப்பமும் சூரியன் தாக்கமும் மிக அதிகமாக இருக்கும். இக்காலங்களில் சூரிய தோஷ பாதிப்பால் உள்ளவர்கள் பல இன்னல்களை சந்திப்பார்கள். எனவே இவர்கள் பகலில் வெயில் செல்லாமலும் அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தும் சந்திரன் காரா காரகங்களாக இருக்கக்கூடிய தயிர், மோர், குளிர்ந்த வகை ஆகாரங்களை எடுத்து தவிர்த்து கொள்ளலாம். அக்னி நட்சத்திரம் மே நான்கில் தொடங்கி மே இருபத்தெட்டு வரை இருக்கும். பெண்களுக்கு ஏற்படும் கண் திருஷ்டி பாதிப்பும் பரிகாரம் என்ற பதிவு ஏற்கனவே இருக்கிறது. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், காலையில் போன் தகவல்கள் நன்மையை அளிக்கும். காலை ஒன்பது மணிக்கு மேல் பிள்ளைகளுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இது வீடு வாகனம் சம்பந்தமாகவும் ஒரு சிலருக்கு வேலை தொழில் சம்பந்தமாகவும் இருக்கும். அண்ணன் அக்காவிடன் சிறு மன வருத்தமும் சங்கடமும் உண்டாகும். சிலருக்கு வயிறு உபாதைகளால் அவதியுற நேரிடும். எனவே ஒத்துக்கொள்ளாத உணவுகளை தவிர்த்துவதில் நலம். பிள்ளைகளுடைய உடல்நலத்திலும் அவர்களுடன் அவர்கள் வாகனத்திலும் கவனம் கொள்ள வேண்டும். காலை விநாயகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், காலையில் சந்திப்புகள் வருமானத்தையும் பணவரவுக்காகவும் இருக்கும். காலை ஒன்பது மணிக்கு மேல் தடை தாமதம் ஏற்பட்டு பின்தான் கிடைக்கும். வேலையிலும் தொழிலும் இடைஞ்சல்களும் நெருடல்களும் உண்டாகும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. சில நேரங்களில் பழுது கூட ஆகும். போனில் பேசும்போது எச்சரிக்கை தேவை. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எனவே கவனமாக பேச வேண்டும். அறநிலைத்துறை, அற ஆன்மீகத்துறையில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எனவே அவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பாட்டியின் உடல்நிலை கொஞ்சம் கோளாறு உண்டாகும். எனவே அவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். விநாயகர், துர்க்கை, அம்பாள் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், காலையில் வேலை சம்பந்தமான பேச்சும் வீடு வாகனம் சம்பந்தமான போன் பேச்சும் சிலருடைய சந்திப்பு கூட உண்டாகும். இன்று எதிர்பார்த்த பணவரவு காலை ஒன்பது மணிக்கு மேல் தடை தாமதம் ஏற்படும். தந்தையுடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். போன் தொந்தரவும் இருக்கும். சிலருக்கு ஹேங் கூட ஆகும். உறவினர்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் விலகும். அக்கம் பக்கத்தினருடன் வாகனம் நிறுத்துவதனால் பிரச்சனை ஏற்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். காது வலி சிலருக்கு ஏற்படும். பேசுவதால் பிரச்சனை பெரிதாகவோ இன்று ஏற்படும். எனவே பேச்சில் கவனமும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். விநாயகர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், வருமானம் பணவரவுக்கான செயலும் முயற்சியும் இன்று இருக்கும். கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். ஆனால் ஆன்மீகம், ரிசர்ச், மருத்துவத்துறையுள்ளவர்களுக்கு நல்ல வருமானமும் பணவரவும் உண்டாகும். நினைத்தது அப்படியே பேசக்கூடாது. தரகு, கமிஷன், ஏஜென்சி, கலைத்துறையில் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நலம். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு வருமானத்தை பாதிக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக பேசவும் வேண்டும். விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு என்று நலம் தரும். சிம்மம், எண்ணங்களில் குழப்பமும் டென்ஷனும் உண்டாகும். தேவையில்லாத சிந்தனையால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு நெருடல்களும் வாக்குவாதமும் ஏற்படும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு, மன வருத்தம் ஏற்படும். தலைவலி சிலருக்கு உண்டாகும். வீடு, வாகனம், பணம், சொத்து சம்பந்தமான பிரச்சனையும் இதனால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு நெருடல்களும் ஏற்படும். எனவே இன்று அமைதியும் பொறுமையும் கடைபிடித்தால் நாளை நல்ல வாய்ப்பும் ஆதாயமும் பெற இயலும். எனவே பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கேற்ப செயல்பட்டால் எல்லாம் நன்மையே. விநாயகர், முருகர் வழிபாடும் துர்கா அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். கன்னி, வெளியூர் வெளிநாட்டில் உள்ள அண்ணன் அக்காவிடமிருந்து கடன் பெற முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு பயணம் இன்று பிரச்சனையும் சிரமத்தையும் கொடுக்கும். நடந்து செல்லும் போது கவனம் தேவை. இல்லை என்றால் கால் தடுக்கும். இன்று செருப்பு அறுந்து போகும் அல்லது காணாமல் போக வாய்ப்பு உண்டு. எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்று தூக்கம் தடைபடும். கெட்ட கனவுகள் எல்லாம் வரும். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும். வயிறு உபாதைகள் இருக்கும். எனவே உணவில் கட்டுப்பாடு அவசியம். சண்டிகேஸ்வரர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், காலையில் பணவரவுக்கான செய்தியும் வெளியூரில் தொழில் வாய்ப்புக்கான செய்தியும் கிடைக்கப் பெறுவீர்கள். காலையில் ஒன்பது மணிக்கு மேல் தொழிலில் தொழில் சம்பந்தமான லாபமும் லாபம் குறைந்தும் பிரச்சனையும் ஏற்படும். விலை ஏற்ற இறக்கங்களில் லாபம் பாதிக்கப்படும். ஆனால் நாளை சரியாகும். வேலையில் உயர் அதிகாரிகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் எழும். மந்தமும் தடையும் ஏற்பட்டு இன்று சிரமத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த வரவுகளில் தடை தாமதம் உண்டாகும். பிள்ளைகள் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடன் வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். வயிறு உபாதைகள் சிரமத்தை உண்டாக்கும். சண்டிகேஸ்வரர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று உங்களுக்கு நலம் தரும். விருச்சிகம், தொழிலும் வியாபாரத்திலும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஆனால் கவலை வேண்டாம். நாளை இன்றைக்கும் சேர்த்து நல்ல லாபமும் வியாபாரம் நாளை நடைபெறும். தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் செரிமான கோளாறால் தான் பிரச்சனை இருக்கும். வீட்டில் ஒருவித அமைதியும் வேலையிலும் தொழிலிலும் ஒரு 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 வயதுக்கு மூத்த பெண்களால் பிரச்சனை ஏற்படும். எனவே அவர்களிடம் அமைதியும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் எந்தவித உறுதிமொழியும் இன்று தரக்கூடாது. மனதில் ஒருவித கவலையும் வேலை பொருளாதார நிலையில்தான் ஏற்படும். கண முருகர், விநாயகர், துர்க்கை, அம்பாள் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, காலையில் எதிர்பாராத பணவரவு பற்றியும் நன் நண்பர்களின் உதவியும் வேலைவாய்ப்பு பற்றிய தகவலும் வரும். காலை ஒன்பது மணிக்கு மேல் எதிர்பார்த்த பணவரவில் சிறு தடை தாமதம் ஏற்பட்டு பின் நாளை கிடைக்கப் பெறுவீர்கள். மெடிக்ளைம், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆதாய பணவரவுகளுக்கான சாத்தியம் உண்டாகும். தந்தையுடன் கருத்து வேறுபாடும் மன வருத்தமும் வரும்.
போன் தகவல் காலை ஒன்பது மணிக்கு மேல் இடைஞ்சல்களையும் நெருக்கடியும் தரும். கடன் தொல்லை உண்டாகும். போன், லேப்டாப் சரியாக இயங்காது. எனவே பொறுமையாக கையாள வேண்டும். சண்டிகேஸ்வரர், துர்க்கை அம்பாள், முருகர் வழிபாடும் துர்க்கை அஷ்டோத்திரம் கேட்டலும் இன்று நலம் தரும். மகரம், நண்பர்கள் மூலம் உதவியும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தகவல் காலையில் கிடைக்கப் பெறுவீர்கள். காலை ஒன்பது மணிக்கு மேல் கணவன் மனைவிகளுடைய உடல்நல பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு நண்பர்கள் கூட உடல்நல பாதிப்பு இருக்கும். நண்பர்களால் தேவையில்லாத செலவும் மன வருத்தமும் ஏற்படும். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை நிலவும். அதுவும் வீடு, வாகனம், அலுவலகம், வியாபாரம் சம்பந்தமாகத்தான் இந்த வாக்குவாதம் இருக்கும். எனவே கோபமும் பொறுமையும் இன்று அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். இன்று எந்த செயலும் செய்யாமல் சோம் சோம்பேறியாக இருப்பீர்கள். ஆகவே கா காலையில் விநாயகர் வழிபாடும் தோப்புக்கரணம் போட்ட பின் வேலையை துவக்கினால் எல்லாம் நாள் முழுவதும் இன்று நன்றாகவே நடைபெறும். விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், நீண்ட நாள் கேட்ட கடனுக்கான தகவல் இன்று காலையில் வரும். கணவன் மனைவிக்கிடையே காலை ஒன்பது மணிக்கு மேல் சிறு சிறு பிரச்சனையும் வாக்குவாதம் உண்டாகும். தம்பி, தங்கை, உறவினரால் தான் இந்த பிரச்சனை ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதியினர் வருத்தமும் கவலையும் இன்று கொள்வார்கள். நண்பர்களால் தொல்லையும் தேவையில்லாத பிரச்சனையும் இன்று உண்டாகும். எனவே தேவையில்லாத விஷயங்களில் குறிப்பாக அலுவலகத்தில் பிறருக்காக ஈடுபட வேண்டாம். அலுவலக நண்பர்களுடன் பொறுமையும் கோபம் தவிர்த்து அமைதி காத்தால் இன்றைய நாள் நல்ல நல்லதாகவே நடக்கும். வருமானம் உண்டாகும். விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், எதிர்ப்பாளர்களால் பிரச்சனை உருவாகும். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுபவர்கள் சக போட்டியாளர்களால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். எனவே இன்று தவிர்த்தல் நலம். கடன் பெற்றவர்கள் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். ஊரில் சிறு பிரச்சனை, அதுவும் வயது வயது மூத்த பெண்களால் தான் வரும். வயிறு உபாதைகள் உள்ளவர்களுக்கு இன்று பிரச்சனையை உண்டாக்கும். எனவே உணவில் கட்டுப்பாட்டுடன் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூக்கம் இன்று டிஸ்டர்ப் ஆகும். பணப்பிரச்சனை வீட்டில் இருக்கும். தந்தையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் விலகும். விநாயகர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும்.